நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல நீங்க நினைக்கிற விஜய் எல்லாம் கிடையாது சினிமாவில வசனம் பேசணும் நடிக்கிற விஜய் இல்ல வரும்போது பாருங்க சினிமாவில் தம்பி நெஞ்சு நெஞ்சு விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி ஓடு கிடைத்தான் லூசு பயமா லூசு அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்லகனுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த் கால் கட்ட அளவு விஜயகாந்த் மாதிரி நடிக்கிறதுக்கு நிறைய நடிகர்கள் வந்துட்டாங்க அவர மாதிரி மனுஷன் வர்றது கடினம் விஜயகாந்தால வாழ்ந்தவர்கள் அப்படின்னு எத்தனை ஆயிரம் பேரும் சொல்லலாம் பல்லாயிரக்கணக்கான பேர் வாழ்ந்திருப்பார்கள் ஆனா விஜயகாந்தால கெட்டவன் ஒருத்தன் கூட இருக்க முடியாது அவர் திடீர்னு மாறுவாருங்க திடீர்னு இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பண்ணிப்படம் வெட்டி படிக்க ஐயாங்க எங்க ஐயா தல்லாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிம்மர வைத்த தலைவன்டா எங்க ஐயா மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார் பெரியார் யாரு பேர் வைக்கிறது காசு வாங்குவார் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும் போது மேடல இருந்து செருப்ப வீசிடுறான் மேடல செருப்ப வீசிடுறான் அந்த செருப்பு எடுத்துக்கிட்டு ஒன்னொரு செருப்பை வச்சுட்டு ஒத்த செருப்பை வச்சு என்ன பண்ண அதே எரிப்பான்றது அந்த செருப்பை எடுத்துக்கிறாரு அடுத்த நாள் ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வாசல்ல அந்த மேடைக்கு கீழ அந்த பெரிய மனுஷன் உட்கார்ந்துட்டு தன் மேல வீசின செருப்பை எல்லாம் வரிசையா வச்சு சோடி எட்டான் சோடி அறையலாப்பா வித்து அந்த காசை சேர்த்து இவ்வளவு சேர்த்தார் இந்த பள்ளி கல்லூரி அது இப்ப யார்கிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாரும் கேக்குறாங்க சீமா நீங்க தீக்காவா அப்படின்னு ஆமா நான் இனத்தாள் திராவிடன் எதை குறிக்குது திராவிடன் நான் எப்படி திராவிடன் நானே எங்க திராவிட திரு திராவிட நல் திருநாடு இருக்குது ரத்தத்தால் கம்யூனிஸ்ட் அதனால நான் தீகான்னு சொன்னேன் கம்யூனிஸ்ட் எந்த கோரிக்கையை வெளியிடுத்து கம்யூனிஸ்ட் எங்க இருக்கு அதை போய் போயிட்டு இந்த இவரை வேணா கம்யூனிஸ்ட் சொல்லலாம் சேவ் சட்டம் என்ன வேணா சொல்லலாம் சேவ் சட்டம் ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு எல்லா இந்த ஓரத்துல நில்லு நீ நடுவாலை நில்லாம் லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்கு

அவர் ஊற்றிய உணர்வு உங்கள் முன்னால் எனக்கு இருக்கிறதே ஒரு ஓடும் அவருக்கு எதிராக நான் பேச மாட்டேன் ஏய் நாங்கள் எப்படிப்பட்ட ஆளுகளோடைய பிள்ளையதான் இந்த பிச்சைக்காரப்புல இருந்த அண்ணா தோர கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா பற்றி வந்தவர் அப்படி வந்தாலும் இலங்கையில் என்றால் இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக இராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை ஈழ படுகொலையை பற்றி அந்த மக்களுக்கு தமிழ மலர்வதற்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு நான் தீர்மானம் போட்டிருக்கிறேன் அதை வலியுறுத்துவேன் என்று சொல்லுகிற ஒரே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்க திராவிட சுடுகாட்டில் மூணு பேர் படுத்திருக்காங்க ஒரு பொம்பளையும் படுத்திருக்கு அந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர் சச்சிதானந்தமோ ஐயா அண்ணன் காசியானந்தன் போன்றவர்களும் போய் ஐயா ராஜீவ் பாக்கும்போது கடந்த காலத்துல நான் தவறு பண்ணிட்டேன் அதாவது ஐபிஐ அனுப்பி உறுதியா நான் வென்று வந்துருவேன் மறுபடியும் பிரதமரா நான் பிரபாகரனுக்கு நான் நிச்சயம் உதவுவேன் தொடர்ச்சியா சண்டையிட்டு கொண்டு இருக்க சொல்லுங்க நான் நிச்சயம் உதவுவேன்னு சொல்றாரு அதுக்கப்புறம் ரெண்டு மாசத்துல கொல்லப்படுறாரு அப்படின்னா ஒரு விடுதலை நேச்சு நிற்கிற ஒரு தலைவன் ஒரு மிகப்பெரிய இந்திய பெருநாட்டை நேச்சு நிற்கிற தலைவன் ஒரு வல்லாதிக்கத்தின் தலைவரை அது தனக்கு உதவ சொல்ல தலைவரை கொள்வார் நரேந்திர மோடி இலவசத்தை ஒழித்து தன் நாட்டு மக்களை பிச்சைக்காரர் நிலையில் இருந்து மீட்டெடுத்து இலவசத்தை ஒழித்து ஒரு லட்சம் கோடி கடனாக இருந்த மாநிலத்தை முதலமைச்சரான பிறகு ஒரு லட்சம் கோடி கடனையும் அடைத்து அந்நிய வங்கிகளில் ஒரு லட்சம் கோடி தன் மாநிலத்தில் பேர் முதலீடு செய்கிறவர்கள் அன்பு மக்களே இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உலகத்தில் இரண்டாவது மாநிலமாக மாற்றி நிறுத்தி பத்து வருஷம் நாட்டை பாரதேசி நாடாக்கிட்டு வளருது வளருது இந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் இப்படி பார்த்தேன் அவர் புதிய இந்தியாவை பிரசவிக்கிற தருணம் வந்து விட்டது ஏன் பத்து வருஷம் அப்படி நம்ம தாய் பத்து மாதம் சுமந்த மாதிரி புதிய இந்தியா பத்து வருஷம் வயித்துல சுமந்து இருந்துக்க அப்படி மோடி இப்போ தான் இனிமேல் டெலிவரி ஆக போகுது டெலிவரி ஆக போகுது பாரு பாராளுமன்ற கட்டடத்து வாசலில் தான் பிரசவம் புதிய இந்தியா அது பிறக்கும் போதே பிறக்கும் போதே கேள்றா அம்மா அப்பாலாம் அழாது ஜெய் ஸ்ரீராம் பாதமாக வீட்டிலும் வெளியிலும் உருது பேசும் பழக்கம் உள்ளவர் அதையும் சொல்றீங்க வாய் மொழியாவும் தமிழ் பேசுறவங்க உனக்கு முஸ்லீமும் நீங்க எப்படி தமிழரா இருப்பீங்க அப்ப ஏற்க முடியாது அவரை தமிழரா ஏன் ஏற்கனனும் உண்மை அவரை தமிழரா நான் ஏற்றுற நான் பைத்தியக்காரனா இருக்கணும் அவர் இல்ல அவர் தன்னை பை தமிழர்னு சொன்னா அவன் பைத்தியக்காரனா இருக்கணும் நாம வந்து தமிழ் பிராமணர்களை நான் ஏற்கறோம் அவன் வீட்டுக்குள்ளயும் வெளிலயும் வெளி நாட்டுலயும் போய் தான் பேசுறேன் அப்ப அவன நானே கைவிட்டு நான் நான் அவனை நிராகரிச்சேன் அப்புறம் யார்தான் ஆதி எப்படி காட்டுமுனா நீச்சலமா நீ போறான்னு நாங்க பேசுறோம் அழகு குத்துற என் அருமை பெருமக்களை ரெண்டு தாளைக்கு இடையில் இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலேயே குத்துறீங்களே நீ உண்மையிலேயே என்ன சிறந்த பக்திமானாக இருந்தால் அதே வக்தியினால நீ ஒரு அங்குல மேல எடுத்து குத்து நான் பாத்துக்கிறேன் விழா குத்தி ஆடுவான் வேலை இங்க குத்துவான் எதற்காக பழக்குறான் தமிழனை பறக்குறான் விழா காலங்களில் பழக்கறான் டேய் வேலை குத்துனாய் இவளதான்டா வலிக்கு வாழை குத்து நாய் இவ்வளதான்டா வலிக்கு

குளம் இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்தை குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளை கட்டி வச்சு இந்த எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்து இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டான கிருஷ்ணா கிருஷ்ணா குடுத்து குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளைய அவன் சொல்றான் பாருங்க எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள் ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேன்

நான் மாயனுடைய வாரிசு நான் வந்து எங்கு உன் தாய்மொழி நிராகரிக்கப்படுகிறதோ அங்கு உன் குரல் வழி நெறிக்கப்படுகிறது வள்ளியின் மணாலனே போற்றி சொல்றாங்களே என்னை பார்த்தா சொல்ல நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குது இல்லைங்க எங்ககிட்ட இருந்து இந்த சிறையில் கைது பண்ணி வைக்கிறாங்க அப்புறம் வந்து விசா வேணும் குடியுரிமை வேணும் கை எழுத்து போட்டு இந்த மாதிரி என்னோட பணியாச்சுன்னா நாங்கள் ஒரு அரசியல் இயக்கம்னா ஓகே அவங்க கொடுத்துருது என்ன மலேசியா கூப்பிட்டு போயிட்டாங்க அந்த பத்திரிகேஸ் முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டேன் இவரை கூப்பிட்டு வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு வரேன் எப்போ கூப்பிட்டு போக போகிறீங்க எப்போ வேணாலும் வரேன் நீ இந்த கடவுள் மட்டும் வாங்கி கொடுத்துருவேன் பாஸ்போர்ட்டு அவன் தரப்போறதும் இல்லை என்னை கூட்டி போறது அந்த மாதிரி இந்த மாதிரி மொல்ல மாதிரி சொன்னானா இந்த மாதிரி அந்த மாதிரி நல்லா என் மயன பண்ணி கொடுத்து சேர்க்கல எதுக்கே எதுக்கே என்னப்போ நல்லா என் மயனை பண்ணி கொடுத்துக்கே எதுக்கே எதுக்கே தம்பிக்கு நீங்க முதன் முதல்ல பரிந்துரைக்கிற ஒரு புத்தகம்னா இது படிப்பா எதை படிக்கிறோம் இல்லை இந்த புத்தகத்தை படிப்பா அவனுக்கு இப்போ வந்து பாடம் தான் பாடம் தான் முதல் பாடம் அதுக்கப்புறம் அவன் படிப்பான் அவனுக்கே தோணும் ஒரு காலம் வரும் இங்கிலீஷ் தனி தனித்தீவில் ஒண்டி விட்டு வந்துருவேன் என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க ஸ்டாலின் வேற ஸ்டாலின் தான் வாராரு விடியல்தாரா போறாரு அதுதான் மக்களோட முடிவு அது உண்மைதான் அதோட முடியுது முதலமைச்சருடைய செயல்பாடு ஒரு மாதத்தில் எப்படி இருக்கு நினைக்கிறீங்க பல்வேறு அறிவிப்புகள் அது சரியா இருக்கு சரியா இருக்கு எல்லா துறையிலயும் வேகமா இயங்குறாங்க குறிப்பா மருத்துவ துறையில அந்த மாசு நல்லா இயங்குறாங்க